அதுவே இனிது இனிது இந்த கல்லூரியின் வாசம் இனிது இனிது.
இந்த படத்தோட பேரு இனிது இனிது. உங்க எல் உங்க எல்லாருக்கும் பாதி பேர்கிட்ட இந்த படத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலா இந்த படத்தை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பிளஸ் ஒன் லீவ்ல பார்த்தேன். அப்பயே நாங்க முடிவு பண்ணிட்டோம், ஓகே காலேஜ் லைஃப் ரொம்ப ஜாலியா இருக்கும் போலயே அப்படின்னு நினைச்சு நாங்க முடிவு பண்ணிட்டோம். ஓகே ஒரு காலேஜ் போகணும்டா, எப்படியாவது சீக்கிரமா டுவெல்த்து முடிச்சுட்டு நாங்க காலேஜ் ஒரு காலேஜ்ல போய் சேர்றோம் அப்படின்னு சொல்லி நானே என் ஃப்ரெண்ட்லாம் அப்பயே முடிவு பண்ணிட்டு நாங்க வந்து பிளஸ் டூல போறோம். பிளஸ் டூ போயிட்டோடனே ஒரு ஹைப்போட போறோம். இதுல இன்னும் ஒரு ஹைப் வேற ஏத்தி விட்டாங்க. அவங்க தமிழ் சார் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, சீக்கிரம் காலேஜ் போயிடுவீங்க, அதுக்கப்புறம் அங்க போனோடனே இன்னும் ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் ஜாலியா இருக்கும் சொல்லும்போது ஒரு பழமொழி வேற சொன்னாங்க. அதாவது மாணவர்களோட வசந்த காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து கல்லூரி காலம் அப்படின்னு சொன்னே எங்களுக்கு இன்னும் நல்ல ஹைப் ஆயிடுச்சு. ஓகே சீக்கிரம் முடிக்கணும், ஒரு காலேஜ் போடுறோம், என்ஜாய் பண்றோம்டா அப்படின்ட்டு பார்த்தோம். டக்கு டக்குன்னு முடிச்சோம். டக்கு டக்குன்னு போலான்னு போற நேரத்துல ஒரு சம்பவம் என்ன ஆச்சா, நீ வீட்டுல என்ன பண்ணிட்டாங்க, வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. ரிசல்ட் வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறமே வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. நீ காலேஜ் எல்லாம் போக தேவையில்ல, கரஸ்பான்சர் போய் படிச்சுக்க அப்படின்னு. இன்னொரு ஒரு கொடுமை என்னன்னா, நானும் என் ஃப்ரெண்டு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரெண்டு பேர் வீடுமே பக்கத்து பக்கத்து வீடு. என் எங்க வீட்டை பார்த்துட்டு அவங்க வீட்டுல என்ன பண்ணாங்க, அவனும் வேலைக்கு போறான்ல, அவனும் வேலைக்கு போற மாதிரி வேலைக்கு போயிட்டு நீ கரஸ்பான்சர் போட்டு அப்படின்ட்டு அவனையும் சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே காலேஜ் சேரவே இல்லை. நாங்க போட்டு வச்சிருந்த பிளான் எல்லாமே சொதப்பல் ஆயிடுச்சு. இதுல இன்னும் ஒரு காமெடியான ஒரு என்ன விஷயம்னா, நாங்க எங்க பசங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கட் அடிப்பாங்க, ஸ்கூல் ஸ்கூல் கட் அடிப்பாங்க, சைட் அடிப்பாங்க, லவ் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் பண்றதை பார்த்துட்டு நாங்க சொல்லுவோம், மச்சான் நம்ம காலேஜ் போய் பாத்துக்கலாம்டா, நம்ம காலேஜ் போய் பாத்துக்கலாம்டா அப்படின்னு. ஆனா கடைசி வரைக்கும் நாங்க காலேஜே பார்க்க முடியாதுன்னு நாங்க சத்தியமா யோசிக்கவே இல்லை. நாங்க நடக் அதாவது ஒரு லைஃப்ல நடக்காத ஒரு பெரிய ஆசை அப்படின்னா அது காலேஜ்.